அனைவருக்கும் வணக்கம். உங்க சேலம் மதுரகாளியம்மா பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பா நான் நினைக்கிறேன். இந்த வெயில் ரொம்ப கொளுத்துது. பக்தர்கள் ஆவ ரொம்ப ஆவலா இருக்காங்க அருள்வாக்கு பார்க்க. இந்த நாள் நல்ல முறையா போட்டுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் என்னுடைய அருள்வாக்கு கண்டிப்பா இருக்கு. ஆஹ் என்னோட கஷ்டங்கள் கனிந்து வெளியே வர மாதிரி கோவில் வேலை நல்ல முறையா முடிஞ்சிட்டு இருக்கு. சில சில பிரச்சனைகள்ல இருந்து நல்ல முறையா வெளியேறி வந்துகிட்டே இருக்கேன். இன்னும் வெளியேறி வருவேங்கிற நம்பிக்கை எனக்கு மதுரகாளியம்மா கண்டிப்பா எனக்கு காட்டுதல் தருவாங்க. என்னை நான் மட்டும் இந்த இந்த அருளை வாங்கக்கூடாது, என்னை தேடி வர பக்தர்கள் அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் அந்த அருள் வாக்கு தொடங்கியிருக்கேன். சிற சீரும் சிறப்புமா இருக்கணும்னு சொல்லி மதுரகாளி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோவில் கும்பாபிஷேகம் கூடி விரைவில் சீக்கிரம் வந்துகிட்டே இருக்கு. பெரிய கும்பாபிஷேகமா நடத்த போறாங்க எல்லாரும். நான் தான் சொன்னேன், ஏழு பேரு அம்மனை தூக்குறாங்க, ஏழு பேர் அம்மன் வேஷம் போடுறாங்க, அழகு குத்துறாங்க. இந்த மாதிரி விசேஷம் ரொம்ப அந்த ஒரு நாள் சக்தி அளிப்பு அன்னைக்கு ரொம்ப நல்லா கிராண்டா இருக்கு. அனைவரும் வாங்க, அம்மன் அருள் பெறுங்க. அது நான் கூடிய சீக்கிரம் டேட் அறிவிப்பேன். கோயில் வேலையெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. மதுரகாளி அம்மன் பீடத்தை கட்டிக்கிட்டே இருக்காங்க. கட்டி முடிச்சோன்னே எங்களுக்கு இந்த வேலை தான் அடுத்தது கும்பாபிஷேகம் தான். எப்படி கூடி இந்த இந்த கத்திரி முடிஞ்சிட்டுன்னு பாக்குறோம். கத்திரி முடிஞ்சோடனே நல்ல முறையா கும்பாபிஷேகம் நடத்திடுவோம். கண்டிப்பா இது போல சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்கறதுக்கும் என்னுடைய விஷயங்கள் பயன்படுறதுக்கும் என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. மருத்துவர்கிட்ட போனாங்களான்னு கேளுடப்பா,
போனோமா?
சக்தி வைக்கணும்னு சொன்னாங்களான்னு கேளுடப்பா, ஏதாவது தொந்தரவு இருக்குதுன்னு சொன்னாங்களான்னு கேளுடப்பா.
இல்லம்மா, அதெல்லாம் சொல்லல. இல்லம்மா, அதெல்லாம் சொல்லலை. செக் பண்ண சொன்னாங்க.
டாக்டர் எதனா டாக்டர் எதனா தொந்தரவு
நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு எது வந்தாலும் பண்ணிக்கலாம்னு வந்துட்டேன் நானு.
எதுக்கு இந்த தொந்தரவுன்னு கேட்டுக்காயா?
எதுக்கம்மா சொன்னாங்க அவங்க?
இல்லம்மா, ரெண்டு வயசு ஆக போகுது, தம்பி இன்னும் பேசல.
அதுதான் கேக்குறாங்க.
அதேதான்.
ஓசாய் மணி கொடுத்துட்டேன்.
ஆ
வவுறார நான் பேச வச்சு இதே இடத்துல அம்மா அப்பான்னு கூப்பிட வச்சு அடுத்த தடவை என் கோட்டைக்கு வர்றதுக்குள்ள உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி மகன் வாய் திறந்து பேசிட்டா இந்த மதுரகாளிக்கு என்ன செய்யற?
ஆ சரிம்மா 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 சரிம்மா.
வெட்டு ஒண்ணு துண்டு ஆ என் கோவில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குது.
நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேம்மா. என் புள்ள எனக்கு பேசிட்டா நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேம்மா.
என் கோவில் கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குது. என் கோவில் கட்டிட்டு இருக்கிறாங்க கும்பாபிஷேகம் பக்கமா.
சரிம்மா
எனக்கு தீர்த்த குடம் குடும்பத்தோட எடுக்கணும்.
சரிம்மா, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேம்மா.
இந்த கோவில் கட்டுற செலவுலையோ இந்த கோவில் கட்டுற செலவுலையோ இல்ல ஒரு ஒரு செலவு பேர் என்ன?
எனக்கு சரிம்மா. வருண்மா.
வருண்.
ஆமா.
உன் வாழ்க்கை அலங்கோலத்துல நின்னுருச்சேடப்பா.
ஆமா.
இன்னைக்கு நல்லா பொழைச்ச பொழப்பு நாத்தகதியா நிக்கிறியாடப்பா.
ஆமா.
வீட்டுல விளக்கேத்த வந்தது விளக்கே உடைஞ்சு போயிடுச்சாடப்பா.
ஆமா.
இன்னைக்கு உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாத வாழ்க்கை, கட்டி வச்ச கோபுரம் கண்ணாடி கோபுரம் தூள் தூளா உடைஞ்சு போச்சாடப்பா.
ஆமா.
நீ சாகலாம் முடிவு எடுத்திருப்ப.
ஆமா.
மன சஞ்சலத்துல உருவாயிருக்கும்.
ஆமா.
நிம்மதியான சாப்பாடு திங்க முடியாது.
ஆமா.
சோறு பானையில இருக்கும், எடுத்து போட்டு திங்க கை வராது. நல்ல உறக்கம் இல்லடப்பா.
கரெக்ட்.
குடும்பத்துல மேலும் மேலும் தொந்தரவு, மேலும் மேலும் பிரச்சனையாகும்.
ஆமா.
பட்டியில செல்வம் குறையும், பண்ணையத்துல செல்வம் குறையும். பத்து ரூபா மீதி பண்ணி உன் குடும்பத்துல வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும்.
உண்மைதான்.
வீண் ஆஸ்பத்திரி செலவு, வைத்தியம் போய் பார்த்திருப்பீங்க.
கரெக்ட். உண்மை.
எங்கெங்கயோ போய் வைத்தியத்தை போய் கேட்டு இருப்பீங்க. ஏதோ ஏதோ டாக்டர் மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருப்பீங்க.
சரியா?
எங்க போயும் குணமாகல, எது பண்ணியும் குணமாகல.
ஆமா.
அதே போல என்ன போல வாயாடி சாமியார பல இடத்துல போய் பார்த்துட்டாங்க அடி அம்மா. கடைசி இது ரெண்டாவது முறை இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அம்மா வழியான்னு கேளுங்கடப்பா.
ஆனா நீங்க இதுல வந்தீங்கம்மா. நீங்க என்ன நான் என் கிட்ட வா, அப்பதான் உன்னை காப்பாற்ற முடியும். நீங்க
சொப்பனத்துல சொல்லி வந்தானா இல்ல யாராவது சொல்லி வந்திருக்கிறியா?
எனக்கு கொஞ்சம் ஆமா.
இவன் ரத்தத்தையே கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு வருதுடப்பா. இவன் கூட குடும்பமும் நடத்துதுடி அம்மா. இவன் பைத்தியக்கார போல அங்க இருக்குது இங்க இருக்குதுன்னு சொல்லுவான், யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆமா.
அம்மா இன்னைக்கு இது நடக்க போகுது, அம்மா நாளைக்கு இது நடக்க போகுதுன்னு சொல்லுவாண்டி அம்மா.
சொல்லுவோம். ஆமா.
அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேவலமா தெரியும். இவன் பைத்தியக்காரங்க. தெய்வமும் கண்ணுக்கு தெரியுது, நல்லதும் கண்ணுக்கு தெரியுது, கெட்டதும் கண்ணுக்கு தெரியுது.
கரெக்டா சொல்லுவோம்.
எங்கெங்க போய் பார்த்தாச்சு, என்னென்னமோ பண்ணியாச்சு. அது என்ன ஏதுன்னு எங்களால கண்டுபிடிக்க முடியல. பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதனால என்ன பாக்குறவங்க பல பேர் பத்து விதம் பேசுறாங்க, என்ன தொந்தரவு மேல தொந்தரவு வைக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
நானும் இது என்னென்னமோ சரி பண்ணல, எங்கெங்க போயிட்டு வந்தேன்.
ஆமா.
கடைசியா உன்னை பத்தி தெரிஞ்சுதாமா வந்து இருக்க.
ஆமா.
என் உடம்புல இருக்கிறத நீக்கி கொடுக்கணும், மாந்திரிகத்தை விளக்கி தரணும், செய்வனை உடைச்சி தரணும்.
ஆமா. நடந்துக்கலாம். ஆமா.
இது பொன்னால ஏற்பட்டதுடப்பா. உன்னை பித்தும் பேயுமா பிடிக்கிற மாதிரி வச்சாங்க. நீயா அகோரத்தனமா மாறிடுவ. ஒவ்வொரு நேரம் கத்துவ, ஒவ்வொரு நேரம் தானா பேசுவ. உன்னை சங்கிலி போட்டு கட்டி வச்ச மாதிரி தொந்தரவு ஏற்படும். நல்லா புத்தி இருக்கும், புத்தி மாறும். ரத்தம் கேட்பேன் கடிக்க வரேன்னு சொல்லுவாண்டி அம்மா. இப்படி எல்லாம் குடும்பத்துல அனுச்சாலியான்னு கேட்டுக்கடாப்பா.
ஆச்சு ஆச்சு ஆச்சுமா, எல்லாமே ஆச்சு.
ஆச்சாப்பா அந்த மாதிரி ஜோரா ஆமான்னு சொல்லுங்க.
எல்லாம் ஆச்சு.
ஆச்சு. ஏன் இதை நீங்க இன்னும் சரி பண்ணாம இருக்கிறீங்க?
ஏன் நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன். அப்புறம் நீங்க கூப்பிட்டு தான் இங்க வந்தேன். ஆஹ் இது பழைய கம்பெனியில இருக்கிற அந்த ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனி.
ஆ, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டேட்டூ அதெல்லாம் போட்டேன் சாமி.
தண்ணி ஊத்திக்கிறதுக்கு எண்ணம் இல்ல, பல்லு விளக்க எண்ணம் இல்ல, எந்த நேரமும் படுத்து தூங்க எண்ணம் இருக்குது.
அது மட்டும்தான்.
தவ நிலையில இருக்கிறேன்.
எந்த வேலையும் சோறு கூட வேண்டாம், சோறு கூட எந்திரிப்பா சாப்பிடணும், எந்திரிப்பா மணியாச்சு, எந்திரிப்பா ராஜா எந்திரிக்கண்ணு அப்படின்னு பெத்தத்தா எழுப்பி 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 உன்னை சலிச்சு போயிருப்பா.
தவ நிலையில திரு
வீட்டுக்குள்ள போய் கதவை அடைச்சுன்னு அந்த கதவை திறக்கவே மாட்டேன்.
அடிச்சுட்டு படுத்துட்டு திருவண்ணாமலை போ அம்மா, திருவண்ணாமலை சாமியாரா போயிடுறாரு.
இல்ல, தவ தவ நிலையில தான்மா இருக்கேன் சிவன். வேற என்னம்மா, இது வேற தொந்தரவு வேற வருது. ஆ, இதை விலக்கி கொடுக்கணுமா மாந்திரிகத்தை?
இதற்கு மாந்திரீகத்தை விளக்கி தரது என்னுடைய வேலை. நான் செய்யறதை மட்டும் நீ சொல்றதை மட்டும் கரெக்டா செஞ்சினா போதும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
கேரளா இல்ல இது அந்த சோட்டானி கரையில போய் மூணு நாள் தங்கி அங்க குருதி பூஜை நடக்கும் அடி அம்மா.
ஆமாம்மா.
அந்த மூணு நாளைக்கு அங்க கங்கையில தலைமுழுவி அந்த இடத்துல குளம் இருக்குது, அந்த குளத்துல தலைமுழுவி குருதி பூஜையும் மகன் கலந்துக்கணும்.
சரி.
ஆடாத பேயும் ஆட்டி வைப்பேன், பாடாத பேயும் பாட வைப்பேன், பேசாத பேயும் பேச வைக்கிற இடம் அது. எப்படியா மட்ட மாந்திரிகத்தை உடைக்கக்கூடிய வலிமை கொண்ட தெய்வம் அது. அந்த இடத்துக்கு போய் வான வேட்டு வெடிப்பாங்க மாந்திரிகத்துக்கு. மூணு நாளைக்கு மூணு வேட்டு வெடிக்கணும். அந்த கேரளால இருக்கிற பகவதியை போய் பார்க்கணும், அந்த குளத்துல போய் தலைமுழுவி இருக்கணும், குருதி பூஜையில கலந்துக்கணும்.
ஆ ஆ
மூணு நாளைக்கு குருதி பூஜையில கலந்துக்கணும்.
சரிம்மா.
அப்படி கலந்துக்கிட்டு அங்க இருக்கிற மாந்திரிகமும் செய்வனையும் விட்டு விலகி போயிடும்.
சரி
நீ ஒரு நல்ல வலிமைக்கு வந்துருவ.
சரி
திருவண்ணாமலை ஈஸ்வரனை போய் அப்பப்ப பார்க்கணும்னு நினைப்ப, அதையும் போய் பார்ப்ப. கண்டிப்பா முதல்ல இதை நீக்கணும். அங்க போய் மூணு நாளைக்கு இருடாப்பா.
சரிங்க.
அங்க காசு பணம் செலவில்ல, பத்து ரூபா வருமானம் இல்ல.
சரிங்க.
அங்க போய் இருந்தினாவ போது இந்த மாந்திரிகத்துக்கு ஒரு முடிவு பண்ணி நல்ல முறையா இதே இடத்துக்கு சந்தோஷமான கூட்டு வந்து தர வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. அங்க போ, உடனே அங்க போய் இருக்கணும்.
சரிங்க சரிங்கம்மா.
சரியா? அமாவாசை மூணு நாள், பௌர்ணமி மூணு நாள் இருக்கு, அங்க போயிருந்தோம்.
ம்.
எந்த நாள் ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்றான்? அமாவாசையில தான் ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுவான்.
அம்மா அமாவாசை அன்னைக்கு போகணுங்களா? நைட் தங்கணும்.
அமாவாசை மூணு நாளைக்கு முன்னையே அங்க போயிடணும்.
முன்னாடி போயிடணும். அமாவாசை அன்னைக்கு அங்க இருக்கும் இருக்கணும்.
அமாவாசை அன்னைக்கு அங்க இருக்கணும். அமாவாசை முடிஞ்சு அந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு மக்கள் நாள் தான் நீங்க வீட்டுக்கு வரணும். இதை மறக்காம நீங்க செய்யணும்.
சரிங்க.